Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் நம்ம கர்ண புறாக்களை விற்பனைக்கு போட்டிருக்கோம். எல்லாமே டாப் குவாலிட்டியான கர்ணை, ரேட்டும் கம்மியான ரேட்டு கிடையாது. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா காரைக்கால் மணி பெட் ஷாப்பில் தான் இருக்குது. டெலிவரி முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில ஏரியாவுக்கு பண்ணி கொடுக்கலாம். வேணுன்றவங்க என்னுடைய நம்பரை டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். டெலிவரி முடிஞ்ச வரைக்கும் பண்ணித்தரோம். ஓகேயா? ரேட்டு ஒவ்வொரு பேருமே ப்ரீடிங் பேர் ரேட்டு ரெண்டாயிரரூவா வரும். எல்லாமே டாப் லைனு, கேரண்டியாக எடுத்து பந்தய விடுறவங்க ஒரு சில பேரை செட் பண்ணலாம். ஒரு சில பேர் நல்லா ரசித்து வளர்க்கக்கூடியவங்க, சரிங்களா? அடிக்கும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், டைமிங் கொடு டைமிங் கொடுக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய புறாக்களும் இருக்குது. இதில் இதில் பந்தயம் அடித்த புறாக்கள் லைனேஜும் இருக்குது. ஓகேயா? இது பந்தயம் அடித்த லைனேஜும் இருக்குது. அதனால் பந்தயம் விடுறவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கூட வாங்கி வளர்க்கலாம். கேரண்டியாக இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் பந்தயம் அடித்த புறாக்கள் லைனேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது கேரண்டியாக பந்தயம் அடித்ததுக்கான ப்ரூஃப்லாம் வந்துட்டு இருக்குது. ஏடிஆர் லாஃப்ட்டு வேளாங்கண்ணி இவரோட பேர்டை காரைக்கால் மணி பெட் ஷாப்புக்கு இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏடிஆர் லாஃப்டோட ஹிஸ்ட்ரி அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா இருக்குது. எல்லா இடத்துலையுமே பந்தயம் அடித்ததுக்கான ப்ரூஃப் இருக்குது. அதனால் வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இதில் சிக்கு பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேர் ரேட்டு எழுநூறுவா வரும். ப்ரீடிங் பேர் ரெண்டாயிரரூவா வரும். தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட்ஸில் உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங்.